தமிழீழ விடுதலை பயணத்திலே மிக நீண்ட காலம் தனது பணிகளை ஆற்றி இறுதி யுத்த கால பகுதியில் அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் நின்று எமது தேசிய விடுதலையினுடைய அந்த கனவுகளை தாங்கி நின்ற உன்னதமான மாவீரர்களோடு ஒன்றாக கலந்து நின்று அந்த படுகொலையின் சாட்சிகளில் ஒருவராகவும் இன்றும் புலத்திலே தனது செயற்பாடுகளுக்கு ஊடாக தமிழீழ விடுதலை நோக்கிய பயணத்திலும் இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்தினுடைய ஆரம்ப உருவாக்கத்தில் இருந்து இன்று வரை அதனுடைய ஆலோசகராகவும் செயற்பாட்டு தளத்திலே பயணிப்பவருமான மதிப்பான திரு பாலகிருஷ்ணன் மாஸ்டர் அவர்களை தலைமுறையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கம். உலகத் தமிழர் வரலாற்று மையத்திலே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். ஏனெனில் உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கம் 1974 உருவாக்கப்பட்டு உலகின் பல்வேறு நாடுகளில் தமிழ் ஆராய்ச்சி மாநாடுகளை நடத்தி வருகின்றது. இந்த அதே நேரத்தில் உலகத் தமிழர் வரலாற்று மையம் ஒக்ஃபோர்ட் பகுதியிலே 108 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு வளாகத்தை கொள்வனவு செய்து 2016 உலகத் தமிழர் வரலாற்று மையம் செயற்பட்டு இந்த மண்ணிலே வருகின்றது. இறுதி யுத்தம் 2009ஆம் ஆண்டு மே மாதம் முள்ளிவாய்க்காலில் அந்த தமிழீழ யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு அங்கிருந்து வந்தவர்கள் போராளிகள், தேசிய செயற்பாட்டாளர் மக்கள், அதே போல இந்த பிரித்தானியா மண்ணிலும் ஏனைய நாடுகளிலும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மீட்புக்காகவும் அயராது பாடுபட்ட அதற்கு உறுதுணையாக இருந்த மக்களையும் இணைத்து உலகத் தமிழர் வரலாற்று மையம் உருவாக்கப்பட்டது. இந்த உலகத் தமிழர் வரலாற்று மையம் ஒரு முக்கியமான பல நோக்கங்களை கொண்டு அது உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த உலகத்தமிழ் வரலாற்று மையத்தினுடைய 108 ஏக்கர் காணி என்பது ஆக்ஸ்போர்ட் நகரில் யாருக்கு சொந்தம்? அது உலகத்தில் இருக்கும் தமிழர்களுக்கு சொந்தமானது. எனவே இங்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், முக்கிய பேச்சாளர்கள், தமிழ் ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள், தமிழை நேசிக்கின்றவர்கள் இங்கு வந்து இந்த நிகழ்வில் பேசிவிட்டு செல்வதற்காக வரவில்லை. அவர்கள் இந்நிலத்தின் பங்காளிகள், இந்நிலத்தின் உரிமையாளர்கள், இம்மண்ணின் செயற்பாட்டாளர்கள். இந்த மண்ணில் என்ன நடக்கப் போகின்றது? இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்திலே ஒரு உன்னத நோக்கத்துக்காக இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு வந்து தமிழர்களுடைய, உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நூலகம் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. எங்களுடைய அருமையான பொக்கிஷங்கள் எல்லாம் அழிந்து போயின, புத்தகங்கள் எல்லாம் அழிந்து போயின, தமிழ் புத்தகங்கள் எல்லாம். ஆனால் எழுத்தாளர்கள் உயிர் வாழ்கிறார்கள். வாரிசுகளாக வாழாது, வாரிசுகளாக வாழாது, வாசிப்பவராக வாழ்பவரே எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் புத்தகங்களை எழுதிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் வாசிப்பவர்கள் அருகிக் கொண்டே போகிறார்கள். எனவே உலகத்தமிழர் வரலாற்று மையம் இங்கு பிறந்த அல்ல புலம்பெயர்ந்த நாடுகளில் பிறந்து வளர்கின்ற தமிழ் பிள்ளைகள் எங்கிருந்தாலும், புலம்பெயர்ந்து எங்கிருந்தாலும் தனது நூலகங்களை தேடி, தமிழ் நூலகங்களை தேடி, நூல்களை தேடி படிப்பதற்காக இங்கு ஒரு நூலகம் அமைக்கும் திட்டம் இருக்கின்றது. அதே போல மாவீரருடைய ஒவ்வொரு மாவீரர்களுக்கு வீர வரலாறுகள் உண்டு. அவர்களுடைய அந்த வீர வரலாறுகள் இங்கு ஆவணப்படுத்தப்படும், அது வாசிக்கப்படலாம். ஒவ்வொரு இளையோர்களும் அல்ல ஆய்வாளர்கள் இந்த மாவீரர் என்னத்துக்காக தியாகம் செய்தார், எப்படி தியாகம் செய்தார், எப்படி மண்ணுக்காக அர்ப்பணித்தார், இந்த வீர வரலாறுகள் இங்கு பதிவு செய்யப்படும். எங்களை மாவீரர்களின் நினைவு தூபிகள், நினைவகங்கள் இங்கு நிறுவப்பட இருக்கின்றது. ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்டம் நடந்த பல்வேறு நாடுகளிலே அடையாளங்களாக நினைவு சின்னங்கள் இது இருந்திருக்கின்றது. ஒரு போராட்ட வீரர்களுடைய மாவீரர்களுடைய விடயங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இங்க மாவீரர்களுடைய நினைவகம் அமைக்கப்படுகின்றது. அதுக்கான பூர்வாங்க வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல முள்ளிவாய்க்கால் என்ற பேரவலம் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்களே, எப்படி கொல்லப்பட்டார்கள், எப்போது கொல்லப்பட்டார்கள், எங்கே கொல்லப்பட்டார்கள், ஏன் கொல்லப்பட்டார்கள், ஏன் இனப்படுகொலை என்று சொல்லப்படுகிறது? இப்படியான முள்ளிவாய்க்கால் நினைவகம் இங்கு அமைக்கப்பட இருக்கின்றது. அதே போல மாவீரருடைய மரச்சோலை ஒன்று அமைக்கப்படுகின்றது. இந்த நாட்டிலே மாவீரர்களுடைய நினைவாக மரச்சோலைகள் இந்த வளாகத்தில் அமைக்கப்பட இருக்கின்றது. அதே போல கலை பண்பாட்டை கொண்டு நடத்தக்கூடிய கலை பண்பாட்டு கழகம் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. டாக்டர் பூலோ அறிஞர் சொல்லுவார், இந்த பெரிய வளாகத்தை பார்த்துவிட்டு உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் அவர்கள் எங்கள்கிட்ட அந்த திட்டத்தில் இருந்தது. இங்கு வந்து உலக தமிழ் பண்பாட்டு பல்கலைக்கழகம் இங்கு உருவாக்கப்பட வேண்டும். அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த மண்ணில் தமிழர்களுக்கென்று ஒரு பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் இங்கு சட்டபூர்வமாக உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினால் முன்னெடுக்கப்படும். அது உலகத் தமிழர் வரலாற்று மையம் அவர்களோடு உறுதுணையாக இந்த மக்களும் பயணிப்பார்கள். எனவே உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் தேசிய அமைப்புகளை நாங்கள் அழைப்பு கொடுக்கின்றோம். ஒன்றாக இணைந்து இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் நினைக்கக்கூடாது உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஒக்ஸ்போர்டில் மையமா தான் வேலை செய்யுது. இல்லை. எங்களை தமிழக பிரதேசத்திலே, அது தாயக பிரதேசத்திலே, வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அந்த தமிழ் மக்கள், போரால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்காக சட்டத்திட்டத்தின்படி அந்தந்த நாடுகளின் சட்டத்திட்டங்கள் பதிவு செய்யப்பட்டு ஒரு சரட்டி அமைப்பாக, ஒரு தொண்டு நிறுவனமாக மக்கள் நலன் காப்பகம் உலகத் தமிழர் வரலாற்று மையத்தினுடைய ஒரு யூனிட் நீங்க தட்டி பார்க்கலாம். மக்கள் நலன் காப்பகத்தை தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். அது பல்வேறு நாடுகளில் பிரமிநாடு கிளைகளை பரப்பி தாயகத்தில் தொண்டாற்றி வருகின்றது. எனவே உலகத்தமிழர் வரலாற்று மையம் இங்கிருக்கிறவர்களை மட்டும் நோக்கி பயணிக்கிறது. தாயகத்தில் இருக்கும் மக்களுக்கு அரசியல் ஜனநாயக விடுதலை அடைவதற்காக இந்த தளம் மையம் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு மையமாகவும் இது எதிர்காலத்தில் விளையும். ஏனென்றால் ஒரு ஆள் பிரான்சில் ஒரு தாய் தகப்பன் இருந்தால், ஒரு தமிழ் அல்லது வேறு இருந்தால் இந்த நாட்டுக்கு வந்தால், அல்லது அமெரிக்காவில் அல்லது கனடாவில் இந்த நாட்டுக்கு வந்தால், நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு 5 வருடத்தில் லண்டனில் வந்து அவர்கள் சொல்லுவார்கள், இப்படி உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஒன்று இருக்கா, அங்கே ஒரு மியூசியம் இருக்கா, அங்கே ஒரு பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறான். அங்கே போய் பார்த்தால் அந்த தாயகத்தில் இருந்த எங்களோட போராட்ட வரலாறுகளும் அதனை தாயக மக்கள் பயன்படுத்திய பொருட்களும் அருங்காட்சியகத்தில் இருக்கலாம் என்று பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டுகிற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இன்னொரு 5 அல்லது 6 வருடத்தில் உருவாக இருக்கின்றது. அது உங்களால் தான் செயற்படுத்தப்பட போகின்றது. இப்படி இந்த உலகத்தில் வரலாற்று வளாகத்திலே ரெண்டு வணக்கத்தலங்கள் உண்டு. நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப இருக்கிற வணக்கத்தலங்கள் எல்லாம் அனுமதி பெறுவதற்காக காத்திருக்கிறோம். இங்க இருக்கிற இது ஒரு சேரிட்டி நிறுவனம், உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஒரு சேரிட்டி. அதாவது இங்கே இருக்கிற ஒரு சட்ட திட்டத்திற்கு கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பல்வேறு அனுமதிகளை இங்க இருக்கிற கவுன்சில எடுத்துட்டாங்க. 1000 பேர் இருக்கிறவங்களை கொண்ட ஒரு மண்டபம் வரப்போகுது, அனுமதி கிடைக்கப்பட்டது. இதுதான் கட்டிட வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட போகின்றது. அப்ப பல பேருடைய கருத்துக்கள் இருக்கு, அனுமதி எடுக்கலாம் என்று நிறைய விடயங்களுக்கு அனுமதி கிடைத்து விட்டது. மாவீரர் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் என்று பெருமாட்டம் அங்கு அமைக்கப்பட போகுது, நூலகம் ஒன்று அமைக்கப்பட போகின்றது. இப்படியா அனுமதி பெறப்பட்ட விடயங்கள் இருக்கு, அதுக்குரிய ஆரம்ப பணிகள் வெகு விரைவில் ஆரம்பிக்கப்பட போகின்றது. எனவே இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்தை வளாகத்துக்கு வந்தால் ஒரு தமிழ் தேச கிராமத்தை பார்க்கலாம், ஒரு தமிழீழ அரசை எப்படி இயங்கியது என்பதை பார்க்கலாம். எல்லா அமைப்புகளும் இருக்கும், தமிழருக்கு சொந்தமான அனைத்து அமைப்புகளும் இருக்கும். உதாரணம், இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு பின்னால ஒரு கண்காட்சி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கண்காட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகம், எங்கள் தாய பிரதேசம் எப்படி ஒரு தமிழீழ அரசு ஒரு 30 வருஷமாக இயங்கியது என்பது அது காண்பிக்கப்படுகிறது. அது முழுமையாக போடுவது நிறைய பிரதேசம் வேணும், அதுல ஒரு பகுதிதான் இங்கே போடப்பட்டிருக்கு. உண்மையில் நீங்கள் கேட்கலாம், இன்றைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் சனிக்கிழமை அழைத்தது உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் உலகத்தமிழர் வரலாற்று மையம் இணைந்து நாங்கள் சாட்டர்டே இந்த சனிக்கிழமை வந்து தமிழ் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்து உரையாற்றுவது எங்களை நிர்வாக ரீதியாக ஒரு சந்திப்புத்தான் இன்றைய சந்திப்பாக இருக்கின்றது. இந்த ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் நம்மளிடமிருந்து எடுக்கப்பட்டு நாங்கள் ஒரு நேரத்தில் ஒரு பெரு விரைவில் ஒரு பெரிய ஒரு சஞ்சிகைகளாக, ஒரு புத்தகங்களாக அல்லது உலகத்தமிழ் வரலாற்று மையத்தோட 10வது ஆண்டு மலர்ல அது கொண்டு வர இருக்கின்றோம். சில வேளை உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் அதுக்கான சில வேலை திட்டங்களும் இருக்கும், அதுக்குரியது. எனவே இன்றைக்கு மக்களை நாளைக்கு தான் நாங்கள் அழைத்திருக்கிறோம். நீங்கள் எங்களை விளம்பரங்களை பார்த்திருக்கலாம். உலகத்தமிழர் வரலாற்று மையமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் இணைந்து நடாத்தும் இந்த நிகழ்வு சனி அறிக்கையாளர், அதாவது தமிழ் ஆய்வாளர்கள் அவர்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பித்து பேருரை ஆற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமை இதில் முக்கியமான அவர்களுடைய பேச்சு குறுகிய நேரத்துக்கும் தமிழ் கலை பண்பாட்டு, தமிழ் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள் நாளைக்கு இடம்பெறும். 1974ஆம் ஆண்டு அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டின் 4வது மாநாட்டில் என்ன நடந்தது, எப்படி அந்த மக்கள் கொல்லப்பட்டார்கள், அதோடு ஒட்டிய ஒரு நாடகம் ஒன்று நாளைக்கு அரங்கேற இருக்கின்றது. 40 நிமிடம். அநேகமாக அந்த நாடகத்தை நீங்கள் பார்த்தால் முழுமையாக அந்த மாநாடு எப்படி நடந்தது, எப்படி முடிந்தது என்று அந்த செய்தி சொல்லும். என்ன எனக்கு நாடகத்தை நான் தங்கல, நான் உயர்த்த பார்க்க போனா போன அப்புறம் எனக்கு தெரியும். எனவே நாளைக்கு தான் மக்களுக்கான நாங்கள் அழைப்பு விடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. எனவே இங்கே இன்று வருகை தந்த முக்கியமாக மலேசியா, தமிழகம், தாயக பிரதேசம், அமெரிக்கா, மற்ற ஐரோப்பிய நாடுகள், பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு முக்கியமாக எங்களுடைய பேராசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் புலமையாளர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்றைக்கு அவர்கள் பேசுவதற்கான அரங்காகத்தான் இந்த சட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். என்றால் அவர்களுக்கு ஒரு கொஞ்சம் கணிசமான நேரம் வேணும், அவர்களுடைய நாளாகவும். அதே போல மாலை 2 மணிக்கு யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடாதிபதி, அதுக்கு தொழில்நுட்பம் சப்போர்ட் பண்ணவங்க பீடாதிபதி, அதனைத் தொடர்ந்து வவுனியா வளாக துணைவேந்தர், பல்கலைக்கழக துணைவேந்தரும், அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சி பொறியியல் பீடத்தினுடைய பீடாதிபதியும், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவத்துறை சேர்ந்த அந்த பீடத்தின் தலைவரும், அதே போல கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் பீடாதிபதியின் துணைவேந்தரும் ஜூம் ஊடாக உரையாற்ற இருக்கின்றார்கள். எனவே நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, நாளை நிகழ்வு நீங்கள் அனைவரும், இந்த பேச்சாளர்கள் அனைவரும் நாளை நிகழ்வு பங்கு பெற்ற வேண்டும். ஏனென்றால் நாளை தான் உங்களுடைய மக்களுக்கு சொல்ல போற செய்திகள் உண்டு. இன்றைய செய்திகள், உங்களால் வாசிக்கின்ற அறிக்கைகள் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி அது எழுத்து வடிவில் நாம் கொண்டு வருவோம். அதே நேரத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கிற அறிக்கைகளையும் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டமாக உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் உலகத்தமிழர் வரலாற்று மையம் இணைந்து அடுத்த கட்ட செயற்பாட்டுக்காக நாங்கள் அதை கொண்டு செல்வோம். எனவே ஒரு முதல் முயற்சியாக உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்துடன் உலகத்தமிழர் வரலாற்று மையம் இணைந்து இந்த நிகழ்வை செய்கின்றது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், இப்படியான நிகழ்வு 5 நாள் செய்வது, 6 நாள் செய்வது. எனவே ஒரு பக்கவாட்டு அதையல்ல விரும்பினார்கள் ஒரு தளத்தில் ஆய்வுக்கட்டை போய் கொண்டும் அவர்கள் இருப்பீர்கள். எப்படி நடக்கிறது? எனவே எதிர்வரும் காலங்களில் மிக பிரம்மாண்டமான வகையிலே நாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் முயற்சி செய்வோம். அந்த வகையிலே எங்களுக்கு உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கத்தை சேர்ந்த டாக்டர் பூலோகநாதன் மற்றது அமுது இளஞ்செழியன் அவர்கள், திரு அமுது இளஞ்செழியன் அவர்கள் இதுக்கு பூர்ண ஒத்துழைப்பை தந்திருந்தார்கள். அதே நேரத்தில் பிரான்ஸ் நாட்டில் இருந்து கூட உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கத்தினுடைய பிரான்ஸ் நாட்டின் தலைவர் திரு மைக்கேல் காலின்ஸ், அவர் ஒரு விரிவுரையாளர், யாழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர். நானும் அவரும் பல்கலைக்கழக நண்பர்கள், அந்த ஒரே பேட்ச் அப்படி படித்தார். அவர் வருகை தந்திருக்கின்றார். அதே நேரத்தில் எங்களுக்கு ஆசை செய்தி சொல்ல வந்திருக்கிற குருக்கள், இந்த இந்து ஆலயத்தில் குருக்கள், அவருடைய ஸ்பீச்சில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த வளாகத்தில் அடுத்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும். கடந்த வாரம் தான் மிக பிரமாண்டமான நிகழ்வு இதுல சர்ச், அதாவது ஆலயம், ரெண்டு ஆலயம் என்று சொன்னோம். ஒன்று கிறிஸ்தவ தேவாலயம், ஒன்று இந்திய ஆலயம். கிறிஸ்தவ தேவாலயம் இப்ப பார்த்தா சின்ன இருக்குது, பார்த்தா சின்ன. அந்த விழா நடக்கின்ற பொழுது அது பெரிய அளவில் பல 700-800 பேர் வந்து மிக பிரமாண்ட அளவில் இங்கே இருக்கின்ற பங்கு தந்தை, தமிழ் பங்கு தந்தை யாழ் ஆயருக்குள்ளால் இந்த இது இருக்கின்றது. அந்த அனுமதியோட இங்கே உலக வரலாற்று மையத்தில் இருக்கிற தேவாலய நிகழ்வு நடக்கிறது. அதே போல இந்து ஆலயம் இருக்கின்றது. இந்து ஆலயத்திலும் சகல பூஜைகளும் சகல வழிபாடுகளும் இருக்கின்றது. அந்த அந்த குருக்கள் ஐயா இந்த காசியில் சொன்ன மாதிரி பல நிகழ்வு இந்த இந்து உலக வரலாற்று மையத்தில் நடக்கின்றது. அதே போல இன்று இந்த நிகழ்வுக்கு அமெரிக்காவிலிருந்து குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற திருமதி செல்வி ராஜதுரை அவர்கள் நாங்கள் வருகை தந்திருக்கின்றார். அவர் வந்து என்னுடைய அனைத்துலக தமிழாட்சி மாநாட்டினுடைய 4வது அனைத்துலக தமிழாட்சி மாநாட்டை அவருடைய தந்தை தலைமையில் நடைபெற்றது. எனவே அவர் ஒரு பேராசிரியர் வித்யானந்தன் அவர் தலைமையிலால் இந்த நகரால் நடந்தது. பல்வேறு தடைகளை தாண்டி அந்த மாநாட்டை சிறப்பாக வெற்றிகரமாக முடித்த என்ற ஒரு பெருமைக்குரிய ஒரு போற்றப்பட வேண்டிய தமிழுலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் அவர் இன்றைக்கு உரையாற்ற இருக்கின்றார். இதில் 120க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதிய அவருடைய பல டசன் கணக்கான புத்தகங்கள் வெளிவந்து விட்டன. ஒரு புத்தகம் எழுதுவதற்கு எத்தனை ஆயிரம் புத்தகம் வாசிக்கிறோம். நாங்கள் ஒரு புத்தகம் எழுதுகிறோம் என்றால் இவ்வளவு புத்தகம் வாசிக்கிறோம். ஒரு ஸ்பீச்சுக்கு வர என்றாலே ஆறு பேர் ஆடு இல்லாட்டா ஸ்பீச்சை கேட்பாங்க, வெளித்தாங்க. ஏனென்றால் அவர் நிறைய வாசிச்சிருப்பார். அவர் ஸ்பீச் பண்ணாக்க அவருடைய கருத்தாக தான் பெறுவார். என்ன சொல்ற இந்த புலமையாளர்கள் ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு ஒரு ஞாபக புத்தகம் படிக்கணும். 126க்கு மேல் அவர் சிலர் 150 40 அப்படியே இருக்கு. மேல புத்தகங்கள் எழுதி தமிழகத்திலே, தமிழகத்துக்கு வெளியிலே இதுல தமிழ் பேசிய சில சில நாட்டு மக்கள் இப்போது வேறு மொழியில் பேசினாலும் அவர்களுடைய மூல மொழி, ஆதி மொழி அவர்களுக்கு தாய்மொழி தமிழ். தமிழ் என்பதை நிறுவி 80 வயதிலும் இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்திலே உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்விலே 80 வயதிலும் நாங்கள் அழைத்துக் கொண்டதன் பேரில் அவர் புதுவையின் காலம் காட்டாமல் தம்பி வருகிறேன் என்று சொல்லி பேராசிரியர் தக்கார் மாசு வெற்றி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார். மிகவும் இந்த வயதிலே மதிக்கப்பட வேண்டிய இப்படியான வழிகாட்டிகள் அவருடைய தீவிர நீங்கள் பார்ப்பீர்கள். 100க்கும் மேற்பட்ட புத்தகம், ஒரு புத்தகம் எழுதியிருந்தால் அவ்வளவு கஷ்டம். எழுதியவர் அவர் இருக்கின்றார். நீங்கள் அவரோடு கலந்துரையாடலாம். அதே நேரத்தில் எங்களுக்கு பல்வேறு வழிகளில் இந்த உலக தமிழர் வரலாற்று மையத்தோடு நின்று இந்த பணியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பல வழிகளிலும் எங்களை சிவந்த அண்ணன், ஸ்கந்த அண்ணன், அதுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊக்கம் கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்த டாக்டர் புவிநாதன் அவர் எல்லாம் இப்படி போடுங்க அப்படி போடுங்க, அது நாளைக்கு நீங்க பார்ப்பீங்க. நாளைய நிகழ்வை நீங்கள் பார்ப்பீர்கள். அதனுடைய ஒரு சிறப்பையும் வெளிப்படுத்தலையும் கருத்துரைகளும் மக்கள் நாளைக்கு வருவார்கள். அவர்களோடு இங்கே வளவாழ வேண்டும். இன்றைக்கு மட்டும் வந்துட்டு சென்று விடாதீர்கள். நாளைக்கு தான் முக்கியமான நிகழ்வு. எனவே அந்த நிகழ்வில் நீங்கள் பலரை பாடுவீர்கள், பலர் உங்களை பார்ப்பார்கள். முந்தைய ஒரு காலத்துல இப்ப வந்து நடிகரை தான் போய் பார்க்கிறது. ஆனா முந்தைய ஒரு காலத்துல நாங்கள் சின்ன இருக்கீங்க, இப்ப எனக்கு 60 வயது ஆகுது, நாங்கள் சின்ன இருக்கீங்க, நாங்கள் ஓடி போய் பார்க்கிற எழுத்தாளர்கள். என்ன வாசிப்பவர்களின் இதயங்களில் சாகாவரம் பெற்று வாழ்பவர்கள் எழுத்தாளர்கள். அவர் விடம் பெற்றுவிடும். அந்த எழுத்தாளர்கள் தான் இந்த பேச்சாளர் ஓடி போய் மேடையில போய் பார்த்துட்டு படம் எடுக்க விரும்புகிறாங்க. 80 முறை அவர்கள் ஓவியத்த மரங்களில் எழுத்தாளர்கள் வாழ்ந்தார், கவிஞர்கள் வாழ்ந்தார், தமிழ் அறிஞர்கள் வாழ்ந்தார். எனவே அதை நாங்கள் மீள கொண்டு வர வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழகத்திலே இருந்து எங்களுக்கு உண்மையில் ஒரு பேராசிரியர் ஸ்ரீகாந்தன் கோவிந்தராஜன் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பேர் இருக்கு. நான் அந்த ஆக்களை பார்த்து பேசுவதற்காக இங்கே இருக்கிறேன் பார்க்கிறேன். அந்த வகையிலே திரு அண்ணாமலை பாஸ்கரன் அவர்களும், திரு முருகதிரி ரஞ்சன் அவர்களும், திரு எம் கந்தசாமி அவர்களும், அடுத்ததாக வைத்திய சுமதி லக்ஷ்மண் அவர்களும் மற்றும் இங்கு உரையாற்றுவதற்காக திரு குணபதி ஆறுமுகம் மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவர் இங்கே இருக்கின்றார், அமர்ந்திருக்கின்றார். நீங்கள் அவரோடு பேசிக் கொள்ளுங்கள், ஒரு ஒரு அறிமுகமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றது திருமதி சுகஞ்சா சிவப்பிரியன் அவர்கள் பேச இருக்கின்றார். எனவே நாங்கள் திருமதி ராஜதுரை அவருடைய பேச்சுக்காக நாங்கள் இதனுடைய ஒரு சின்ன தொழில்நுட்ப விடயம் ஒன்று இருக்கின்றது. அதனுடைய முடிந்தபின், அதை சரி செய்தபின், மற்ற அவருடைய பேச்சுக்கள் முடிந்தபின் அவருடைய ஸ்பீச் இடம்பெறும். அடுத்தது முத்தையா கோவிந்தராஜன், கலாநிதி முத்தையா கோவிந்தராஜன் அவருடைய ஸ்பீச்சும் இடம்பெறும். அடுத்ததாக மற்றும் பல்வேறு பேச்சாளர்கள் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம், வருகை இருக்கின்றார்கள். அவரிடையில் வந்து அவர்கள் இணைந்து கொள்வார்கள். அவர்கள் அனைவரையும் மற்ற உலகத்தமிழர் வரலாற்று நிர்வாகத்தின் அனைவரையும், அதே நேரத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்தைச் சேர்ந்த அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இந்த மகாநாடு இது வந்து ஒரு நினைவு நாள், அதாவது இது ஒரு ஆராய்ச்சி நாள் அல்ல, தமிழராட்சி நாள் அல்ல, இது ஒரு 50வது ஆண்டு நடந்த தமிழராட்சி மாநாட்டுக்கு இன்றைக்கு நினைவு நாள். இந்த தமிழக நிலை எங்கே போய் தெளிவா இருக்கும். இந்த தமிழராட்சி மாநாட்டுக்கு நினைவு நாள். அப்ப இப்படி 50 வருஷம் அடைந்தும் இந்த நினைவு நாளை இன்றைக்கு கொண்டாட முடியாமத்தான் தாயகம் இருக்கு. அதில் தாயகத்தில் வந்து இன்றைக்கு உலக தமிழராட்சி மாநாட்டை பெரிய அளவில் இன்றைக்கு 74ஆம் ஆண்டு தான் இருக்கு, கொண்டாட முடியாது. எனவே உலகத்தில் இந்த தமிழ் புலவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த மாநாட்டை எதிர்வரும் காலங்களில் நாம் கொண்டு செல்ல வேண்டும். தமிழராட்சியை முன்னே கொண்டு வர வேண்டும். உலகத்தில் இருக்க பறந்து வளர்க்கிற தமிழ் பிள்ளைகள் கல்வி வளர தமிழ் கல்வியோங்க நாங்கள் தொடர்ந்தும் சேர்ந்து செயல்படுவோமாக. நன்றி, வணக்கம்.